DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் முருகப்பெருமானை பற்றி பல அற்புதங்களை, பல நிகழ்வுகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். முருகன் அப்படிங்கிற ஒரு தெய்வத்திற்கு உண்டான ஒரு சிறப்புகள் அப்படின்னா அது அளவிடற்கரியது. அதாவது நம்ம என்ன சொல்லுவோம், முருகப்பெருமான சிவனுடைய குமாரன் அப்படின்னு சொல்லுவோம், சிவகுமாரன் சொல்லுவோம். ஆனால் இந்த முருகனை பற்றின ஸ்டடீஸ், அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப உள்ள உள்ள நம்ம போனோம் அப்படின்னா சிவன் வேறு முருகன் வேறு இல்லை அப்படிங்கிறத நம்ம உணர முடியும். எத்தனை ஒரு ஒரு பெரிய இது பாருங்க, சிவபெருமான் தான் முருகப்பெருமான் அப்படிங்கிற மாதிரி சில கருத்துக்கள் சொல்லப்படுகின்றன. இதற்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா இந்த சுவாமிமலை திருத்தலம், அறுபடை வீடுகளில் நான்காவது திருத்தலம் சுவாமிமலை. அந்த சுவாமிமலையில் முருகப்பெருமான் தனக்கு உபதேசம் செய்த பிறகு சர்வேஸ்வரன் சொல்வாராம், நீ தான் சுவாமி, நீங்கள் தான் இருக்கணும் அப்படிம்பாராம். நீ தான் சுவாமின்னா, சுவாமின்னா கடவுள், நீ தான் சுவாமிநாத சுவாமி அப்படிம்பாராம். நாதன் அப்படின்னா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தலைவன் அப்படிங்கிறத வச்சுக்கலாம். கடவுள்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடியவன் அதான் சுவாமிநாதன், சுவாமிநாத சுவாமி அப்படின்னு சிவபெருமானே சொல்லியிருக்கார். அந்த அளவுக்கு முருகப்பெருமானது சிறப்புகள் அப்படின்னா ஒவ்வொரு அனுபவமும் ஒவ்வொரு தகவலும் நம்மளை மெய்சிலிர்க்க செய்யும். இந்த சுவாமிமலை திருத்தலத்தில் பார்த்தீங்கன்னா மேலக்கோவில் தாழக்கோவில் அதெல்லாம் உண்டு, அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இந்த பிரகார வலம் வருகிற போது, கீழே பிரகார வலம் வருகிற போது மயில் மேலே ஒரு தண்டாயுதபாணி சிலை காணப்படும், ஒரு தண்டாயுதபாணி விக்கிரகம். இந்த விக்கிரகத்தை கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சிங்க அப்படின்னா இதனுடைய இடக்கை பக்கம் பின்னமாக காணப்படும். இடக்கை பக்கம் பின்னமாக காணப்படும். பொதுவாக நீங்கள் பல கோவில்களுக்கு போனீங்க அப்படின்னா இது போல் சில காட்சிகளை பார்க்கலாம், சில திருவடிவங்களை பார்க்கலாம். பின்னமாகி இருக்கும். அது ஏதான ஒரு ஓரத்தில் பிரகார வலத்தின் போது அதிகம் கண்ணில் படாமல் ஏதான ஒரு இடத்துல வச்சுருப்பாங்க.
தெய்வ திருமேனிகளை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னா, ஏதான ஒரு காரணத்தினால ஒரு தெய்வத்தினுடைய திருவடிவம் பின்னப்பட்டாலுமே அதை தூக்கி எறியக்கூடாது, அதை அதே இடத்துல நம்ம வச்சு வணங்கணும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதற்கு இன்னொரு காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்னொரு விளக்கம் என்ன அப்படின்னா, இப்போ நம்மளோட வீட்டில் யாரான ஒருத்தருக்கு ஒரு கையிலேயோ காலிலேயோ ஏதான ஒரு சின்ன பாதிப்பு ஏற்பட்டதுன்னு வச்சுங்களேன், நம்ம உடனே அவரை தூக்கி போட்டுறோமா, இனிமே இவர் பயன்பட மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவரை வீட்டை விட்டு தூக்கி வெளியில் போட்டுறோமா, இல்லை வீட்டை விட்டு அனுப்பிச்சி விட்றோமா? கிடையாது. நம்ம வீட்டிலே வச்சுக்கிறோம். அவருக்கு என்ன தேவையோ அந்த தேவைகளை கொடுத்து எல்லாவற்றையும் நாம் கவனித்துக் கொள்கிறோம். அதே போலத்தான் சுவாமி விக்கிரகங்கள் பின்னப்பட்டாலுமே அதை கோவிலில் தான் வச்சுக்கணும் அப்படிங்கிறது உண்டு. நம்ம நிறைய கோவில்கள் பார்த்தோம், திண்ணியம் கோவிலை பார்த்தோம், பின்னப்பட்டிருந்தாலுமே வழிபாடுகள் தொடர்ந்து நடக்கின்றன. சரி, இந்த ஆலயத்தில் இந்த தண்டாயுதபாணி சுவாமியுடைய விக்கிரகம் இடப்பக்கம், இடது கைப்பக்கம்னு சொன்னேன், ஏன் பின்னப்பட்டிருக்கிறது அப்படின்னா, அதற்கு தலபுராணத்தில் ஒரு தகவல் காணப்படுகிறது. என்ன தகவல் அப்படின்னா, இப்போ அந்நியர்கள் ஆண்ட காலத்தில் நமது ஆலயங்களுக்கு அச்சுறுத்தல் ரொம்ப அதிகமாக இருந்தது. நம்ம நிறைய படிக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கோம். எதனால் அச்சுறுத்தல் அதிகம் இருந்தது அப்படின்னா, நமது ஆலயங்களில் அந்த ஆலயத்தை கட்டின மன்னர்கள், ராஜாக்கள் பல பொக்கிஷங்களை அந்த ஆலயங்களில் வச்சுருந்தாங்க. தெய்வ திருமணிகள் சில ஆலயத்தில் உயர்ந்த ரக உலோகத்தால் செய்யப்பட்டிருக்கும். ஒரு தெய்வம் அப்படின்னா அந்த தெய்வத்திற்கு அணிகலன்கள், ஒரு சங்கிலி, கையில் ஒரு வளையல் மாதிரி ஒரு காப்பு, காலில் தண்டை, நிறைய ஆபரணங்கள், இதெல்லாமே ஒரு சொக்க தங்கத்தினால் செய்யப்பட்டிருக்கும். இதற்கெல்லாம் ஆசைப்பட்டு இவற்றையெல்லாம் களவாடி செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் அந்நியர்கள் நமது தேசத்தின் மீது படையெடுத்து வந்தார்கள், இந்த ஆலய சொத்துக்களை கவர்ந்து சென்றார்கள். அதுபோல இந்த சுவாமிமலை கோவிலுக்கு அந்நியர்கள் களவாட வரப்போவதாக ஒரு தகவல் கிடைக்கிறது. சுவாமிமலை ஆலயத்திற்கு அந்த காலத்தில் என்ன பண்ணுறாங்க, சுவாமிமலையில் இருக்கக்கூடிய பக்தர்கள் அத்தனை பேரும் கலவரப்படுகிறார்கள். என்னடாது, சுவாமிநாத சுவாமியை நம்ம இத்தனை வருடங்களாக வணங்கி வந்து கொண்டு இருக்கிறோம், இந்த சுவாமிக்கு எத்தனையோ சிறப்புகள் இருக்கு, இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா கோவிலை சீர்குலைத்து விடுவார்களே, கோவில் சொத்துக்களை களவாடி சென்று விடுவார்களே, இந்த ஆலயத்திற்குள்ளேயே அவர்களை வரவிடக்கூடாது அப்படின்னு யோசிக்கிறாங்க.
அது சாதாரணமில்லை. அவர்களை வரக்கூடாதுன்னு நம்மால் சொல்ல முடியாது. ஏன்னா அவர்களது படை பெருசு. என்ன யோசிக்கிறாங்க அப்போ அந்த சமயத்தில், இந்த சுவாமிமலை ஆலயத்திற்கு முன்னால் ஒரு மிக உயர்ந்த தடுப்புச் சுவரை எழுப்பிட்டு, நான்கு பக்கமும் தடுப்புச் சுவர் எழுப்பிட்டு நம்ம வேற ஒரு விக்கிரகத்தை தயார் பண்ணி வெளியில் வச்சோம் அப்படின்னா இதுதான் கோவில் என்று நினைத்து அந்த மட்டிலேயே ஏதானு சிதைச்சு ஏதானு உடைச்சிட்டு போயிடுவாங்க அப்படின்னு பேசிக்கிறாங்க. இது பல ஆலயங்களில் நடந்திருக்கு அந்த காலத்தில். மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் கூட இதே போல் அந்த ஆலயத்தை சுற்றி ஒரு மிகப்பெரிய தடுப்புச் சுவர் எழுப்பிவிட்டு அதற்கு முன்னால் சொக்கநாதரையும் மீனாட்சியும் வச்சுட்டு இதுதான் கோவில் என்பது போல வழிபாடுகள் நடத்தப்பட்டு அந்நியர்களை ஏமாற்றி அந்த உருவத்தை சதைச்சிட்டு போயிட்டாங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதே போல் இந்த சுவாமி மலையில் தீர்மானிக்கிறாங்க. ஒரு தண்டாயுதபாணி விக்கிரகத்தை தயார் பண்ணுறாங்க, ஒரு மைலுக்கு மேலே இருக்கிறது போல. அந்த விக்கிரகத்தை தயார் பண்ணி ஒரு மிக உயர்ந்த தடுப்புச் சுவர் எழுப்பிட்டு வாசல்ல கொண்டு வந்து வைக்கிறாங்க. அதற்கு வழிபாடுகளை நடத்துகிறார்கள். அந்நியர்கள் அந்த படையானது சுவாமிமலைக்குள் நுழைகிறது. இந்த சுவாமிமலைக்குள்ள வந்தவுடனே இவர்கள் தேடுகிறார்கள், எங்கே இங்கே கோவில் இருக்குன்னு தேடுறாங்க. பார்த்தா தண்டாயுதபாணி விக்கிரகம் தெரிகிறது, தீபங்கள் எரிகின்றன, மாலைகள் காணப்படுகின்றன, வழிபாட்டு பொருட்கள் அந்த இடத்துல இருக்கு. இதுதான் கோவில் போல இருக்கு, இந்த கோவில் எதுக்கு இங்கே இருக்கணும் அப்படின்னு அந்த கோவிலை சிதைக்க முற்படுகிறார்கள். அப்படி அவர்களால் சிதைக்க முற்படுகிற போதுதான் இந்த தண்டாயுதபாணியின் இடதுகை பக்கமானது பின்னமானது. எங்கே? சுவாமி மலையில். முடிச்சுட்டு போயிட்டாங்க. முடிச்சுட்டு போயாச்சு, அந்நிய படைகள் போயாச்சு. கொஞ்ச நாள் போகிறது. இந்த படைகள் இந்த எல்லையை தாண்டி போயாச்சு, இந்த ஜில்லாவை விட்டு போயாச்சுன்னு உறுதியான பிறகுதான் அந்த தடுப்புச் சுவரை அகற்றி மிக உயர்ந்த சுவராக எழுப்பியிருந்தார்கள் அல்லவா, அந்த தடுப்புச் சுவரை எழுப்பினதை தடுப்புச் சுவரை முழுக்க முழுக்க பெயர்த்தெடுத்து விட்டு சுவாமிமலை ஆலயம் வழிபாட்டுக்கு வந்தது. இப்போ என்ன யோசிக்கிறாங்க, நம்ம அவசரத்துக்கு வெளியில் ஒரு தண்டாயுதபாணி விக்கிரகம் வச்சோமே, இதுதான் கோவில் என்பது போல நம்ம ஒரு மாயை தோற்றத்தை உருவாக்கினோமே, அந்த விக்கிரகத்திற்கு கைப்பாகமும் பின்னப்பட்டு விட்டதே, இதை என்ன பண்ணலாம், தூக்கி போட்டுடலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போ இங்கே இருக்கிற அன்பர்கள் சொல்கிறார்கள், இந்த தண்டாயுதபாணி தான் இந்த ஒட்டுமொத்த சுவாமிமலை ஆலயத்தையே காப்பாற்றி இருக்கிறார். இவர் இல்லை அப்படின்னா இந்த ஆலயம் மிகப்பெரிய சிதைவுகளுக்கு உள்ளாகி இருக்கும். அந்நிய படைகள் சுவாமிமலை ஆலயத்திற்குள் வந்திருக்கும். இங்கே இருக்கக்கூடிய எத்தனையோ ஆடைகளை, ஆபரணங்களை, விக்கிரகங்களை அனைத்தையும் கொள்ளையெடுத்து சென்றிருப்பார்கள்.
அது மட்டுமல்லாமல் இந்த ஆலயத்தில் இருக்கின்ற விக்கிரகங்களையும் சிதைத்திருப்பார்கள். இவை அனைத்தையும் காப்பாற்றிய இந்த தண்டாயுதபாணி மிகவும் போற்றுதலுக்குரியவர். அதனால் எந்த ஒரு காலத்திலும் இவரை நம்ம அகற்றக்கூடாது, இவர் இதே ஆலயத்திலேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பிரகாரத்தில் ஒரு சந்நிதியில் இன்றைக்கும் அந்த தண்டாயுதபாணி காணப்படுகிறார். எப்படி பாருங்க, ஒரு கோவிலையே காப்பாற்றி இருக்கார். ஒரு கோவிலையே காப்பாற்றின ஒரு தண்டாயுதபாணியை ஒரு க்ஷண நேரத்தில் நம்மால் அப்புறப்படுத்த முடியுமா? மனசு தான் வருமா? அதனால தான் பக்தர்கள் அத்தனை பேரும் இதே ஆலயத்திலேயே வைத்திருக்கிறார்கள். சுவாமிமலை ஆலயத்தினுடைய சிறப்புகள் அப்படின்னா நிறைய உண்டு. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ முருகப்பெருமானுக்கு நேர என்ன வாகனம் இருக்கும்? மயில் வாகனம் இருக்கும். முருகனுக்கே என்ன பேர்? மயில் வாகனன் அப்படின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒரு வாகனம் உண்டு. இப்போ சிவபெருமானுக்கு பார்த்தீங்கன்னா நந்தியம்பெருமான் காளைன்னு சொல்லுவோம். பெருமாளுக்கு பார்த்தோம் அப்படின்னா கருடன்னு சொல்லுவோம். அம்பாள் துர்க்கைக்கு பார்த்தோம் அப்படின்னா சிம்ம வாகனம்னு சொல்லுவோம். ஒரு பிள்ளையாரை பார்த்தோம் அப்படின்னா மூஞ்சூர் வாகனம்னு சொல்லுவோம். எல்லாவற்றுக்கும் ஒரு விலங்குகள் அல்லது பறவைகள் ஒரு வாகனங்களாக இருந்திருக்கின்றன. என்ன காரணத்தினால இவையெல்லாம் வாகனங்களாக இருந்திருக்கின்றன அப்படின்னா, எத்தனை உயர்ந்த தத்துவத்தை அந்த காலத்திலேயே உணர்த்தி இருக்கிறார் பாருங்கள். எல்லாவற்றையும் நம்ம மதிக்கணும், எல்லா ஜீவராசிகளையும் நாம் மதிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள் உருவாவதற்காகத்தான் முருகப்பெருமானுக்கு மயில் இந்த வாகனங்கள் ஏற்பட்டன. நீங்கள் சுவாமிமலை கோவிலுக்கு போகிறீங்க. இந்த சுவாமிமலை கோவிலுக்குள்ளே போன உடனே முருகப்பெருமான் சந்நிதி பார்க்குறீங்க. சுவாமிநாத சுவாமி மலைக்கு மேலே மேலே கோவில்னு சொல்லுவோம். சுவாமிநாத சுவாமியை பார்க்குறீங்க. அந்த சுவாமிநாத சுவாமிக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா என்ன இருக்கணும்? மயில் வாகனம் இருக்கணும். ஆனால் இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா மயில் வாகனம் கிடையாது. என்ன இருக்கும்? யானை இருக்கும். யானை தான் வாகனமாக காணப்படும். என்ன காரணத்தினால முருகப்பெருமானுக்கு யானை வாகனம் காணப்படுகிறது அப்படின்னா, அதற்கு இந்த ஆலய தலபுராணத்தில் ஒரு விளக்கம், ஒரு தகவல் சொல்லப்படுகிறது. இந்திர பகவான் நம்ம அத்தனை பேருக்குமே தெரியும். தேவர்களுக்கெல்லாம் தலைவன் யாருன்னா இந்திரன். இந்த தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் அடிக்கடி யுத்தமானது நடக்கும். அதாவது ரெண்டு பேருக்கும் சண்டை சச்சரவுகள், வாதங்கள், விவாதங்கள் எல்லாமே நடக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா எப்போ பார்த்தாலுமே பெரும்பாலான நேரங்களில் அசுரர்கள் கை ஓங்கி காணப்படும். நீங்கள் எந்த அசுரர்கள் சம்பந்தப்பட்ட கதையை படித்தாலுமே உங்களால் புரிஞ்சுக்க முடியும். அசுரர்கள் கை ஓங்கி காணப்படும். இதுபோல ஒரு முறை இந்திர பகவானுக்கு அசுரர்களால் எண்ணற்ற தொந்தரவுகள், இடைஞ்சல்கள் ஏற்பட்டன. இந்திரனுக்கு மட்டுமல்ல, தேவர்கள் அத்தனை பேருக்குமே.
அந்த தேவர்கள் அத்தனை பேருமே என்ன பண்ணுறாங்க, இந்திரன்ட்ட போய் சொல்கிறாங்க, ஒரு புகார் சொல்கிறாங்க. தேவாதி தேவா, இது போல் எங்களுக்கெல்லாம் இந்த அசுரர்களாக இத்தனை இடையூறுகள் இருக்கு, இவற்றிலிருந்து நீதான் எங்களை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே அவர் என்ன பண்ணுறாராம், இந்திர பகவான் என்ன பண்ணுறாராம், அசுரர்களை சம்ஹாரம் பண்ணணும். அசுரர்களை சம்ஹாரம் பண்ணணும் அப்படின்னா இவங்கிட்ட இருக்கக்கூடிய படை மட்டும் போதாது. இந்திர பகவானிடம் காணப்படுகிற வலிமை, சக்தி, தவம் மட்டும் போராது. கூடுதலாக ஒரு சக்தி வேணும், கூடுதலாக ஒரு பவர் இருக்கணும். அந்த பவர் இருந்தால்தான் போர் தொடுத்து செல்ல முடியும், அசுரர்களை வெல்ல முடியும். இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா, ஒரு ரெண்டு நாட்டுக்கு நடுப்புற போர் நடக்கிறது அப்படின்னா ஒரு நாட்டை சப்போர்ட் பண்ணுறதுக்கு பல நாடுகள் வரும். அதே போல் இந்திரனுக்கு ஒரு சப்போர்ட், ஒரு ஆதரவு தேவைப்பட்டது. அப்போ அவன் எங்கே வந்தான்? சுவாமிமலை முருகப்பெருமான் கிட்ட வந்தான். முருகப்பெருமானை இந்திர பகவான் வணங்கிவிட்டு, முருகப்பெருமானே, சுவாமிநாத சுவாமி, நான் அசுரர்களை அழித்தொழிக்கப் போகிறேன், உனது உதவி எனக்கு வேணும், உனது பலம் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்ய முருகப்பெருமான் அருள்கிறாராம். முருகப்பெருமானது அருளோடு அசுரர்களுடன் போர் தொடுக்கச் சென்று அவர்களை சம்ஹாரம் செய்துவிட்டு வெற்றியோடு திரும்புகிறான் இந்திர பகவான். ஒரு வெற்றி கிடைச்சாச்சு அப்படின்னா ஒரு நன்றி தெரிவித்தல்னு ஒன்று இருக்கு இல்லையா, யார் முருகப்பெருமானுக்கு நன்றி தெரிவிக்கணும். அதனால தன்னிடம் இருந்த ஐராவதம் யானையை முருகப்பெருமான் சுவாமிநாத சுவாமிக்கு கொடுத்தானா. இதனால தான் இங்கே பார்த்தீங்கன்னா மயிலுக்கு பதிலாக யானை காணப்படும். நாளைய நிகழ்ச்சியில் புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.